ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome. நம்ம இந்த வீக்கு காம்போ ஆஃபர் பண்ண போகிறோம். அதாவது இந்த பொங்கல் செலிப்ரேஷன் ஆட்டு நம்ம 499 ருபீஸுக்கு 5 வெரைட்டி ஃபுல் கப்பீஸ் கொடுக்க போகிறோம். எல்லாமே ரேர் வெரைட்டிஸ். எல்லாமே நம்ம ப்ரீடிங் பேர் தான் கொடுக்கோம். சேம் வீடியோவில் காமிக்க அந்த பேர்ஸ் தான் கொடுக்கும். தேவையுள்ளவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். சேம் மொபைல் நம்பரில் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். தேவைப்படுற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லா வீக்குமே நம்ம கொரியர் பண்ணுவோம். ட்ரெயின் அண்டு பஸ் எல்லா இதுலேயும் நம்ம பண்ணுறோம். கொரியர் சர்வீஸ்லேயும் பண்ணுவோம். எல்லாம் பண்ணுவோம். ஃபுட்டு, மொயினா கல்ச்சர் அப்படி ஏதாச்சும் தேவை இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஹோல்சேல் ரீட்டைல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வாட்டி இந்த வீக் நம்ம எப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு 5 வெரைட்டிஸ் எதெல்லாம் சொன்னால், glass belly, tuxedo koi glass belly, blender koi short body, chilli mosaic dumbo ear, purple mosaic printed ear, அடுத்து ரெட் ஹெட் சாண்டா கிளாஸ். இப்படி 5 வெரைட்டியாஸ் நம்ம 499 ருபீஸு காம்போவாக இந்த வீக் கொடுக்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எல்லா வீக்கும் புது புது காம்போ ஆஃபர் பண்ணிகிட்டே இருக்கோம். அவங்க மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.